சற்று முன் பாஜகவின் ஐம்பதாயிரம் கோடி ஊழல் வெளிவந்த ஆதாரங்கள், modiக்கு பிடிவாரண்ட், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது nadalamandram கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்ற நிலையில் இதன் மீதான விவாதம் முடிவடைந்து கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று மக்களவையில் மீன்வளம், கால்நடைத்துறை மீதான நிதி ஒதுக்கீடு குறித்து விவாதம் நடைபெற்றது. இதில் திமுக எம்பி thanga tamilselvan அதிரடியாக பேசினார். அப்போது முப்பத்தோரு துறைகள் பற்றி விவாதிப்பதற்கு பதிலாக ஐந்து துறைகள் மீது மட்டுமே ஒன்றிய அரசு விவாதம் நடத்துகிறது, இது கண்டிக்கத்தக்க ஒன்று என்று குறிப்பிட்டு பேசினார். மேலும் கால்நடைத்துறைக்கு நாலாயிரம் கோடியை ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த ஒதுக்கீடு குறைவானது. மாடுகளை பாதுகாப்பதாக கூறும் ஒன்றிய அரசு மாட்டிறைச்சி ஏற்றுமதி மூலம் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் ஈட்டி வருகிறது. இதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாகவும் தெரிவித்தார் thanga tamilselvan. மேலும் தமிழ்நாடு அரசின் நிதி ஒதுக்கீட்டால் தமிழ்நாடு பால் உற்பத்தியில் பதினொன்றாவது இடத்தில் உள்ளது. பால் உற்பத்தியாளர்கள் தயாரிக்கும் சாதாரண நெய்க்கான ஜிஎஸ்டியை ரத்து செய்ய வேண்டும். பால் வாகனங்களுக்கான சுங்க கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என தெரிவித்தார் thanga tamilselvan. குறிப்பாக மக்களவையில் மாட்டிறைச்சியில் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் ஒன்றிய அரசு ஈட்டி வருகிறது என்கின்ற தகவல் எப்படி தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தெரிய வந்தது என்பது தெரியாமல் பாஜகவினர் நிலை குலைந்து போனார்கள். இதற்கான ஆதாரமும் அவரிடம் இருப்பதாகவும் தெரிவித்ததால் சற்று பாஜக எம்பிக்கள் பதட்டமடைந்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் முறையாக இந்த ஐம்பதாயிரம் கோடி ஊழல் குறித்து வழக்கு தொடர்ந்து பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க congress முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்கான ஆதாரங்களை thanga tamilselvan ஒப்படைக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏனென்றால் இந்த குற்றச்சாட்டு modi மீதே எழுந்துள்ளது. ஏற்கனவே பிரதமர் modi அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. அதில் முக்கியமாக மணிப்பூர் கலவரத்தில் பொதுமக்களை நேரில் சந்திக்காமல் இருப்பது, மேலும் சமீபத்தில் நடந்த உத்தரப்பிரதேசத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு பேர் கூட்ட நெரிசலில் பலியானார்கள். அவர்களை நேரில் சென்று modi பார்க்காமல் இருப்பது, ஏன் தற்போது கூட கேரள வயநாட்டில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு நிலச்சரிவு ஏற்பட்டு நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வுக்கு பிறகு பிரதமர் modi அவர்கள் இன்று வரை நேரில் சென்று மக்களுக்கு ஆறுதல் கூறாமல் இருந்து வருகிறார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் பிரதமர் modi மீதே எழுந்து வருகிறது. தற்போது ஐம்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக வந்த இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இதனால் பாஜக ஆட்சி எப்போது கவிழும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் congress கட்சியினர்.